ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம இணையதளவாசிகள் எல்லாருமே நம்ம மாண்புமிகு அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு ஒரு இமேஜை ஷேர் பண்ணி இதற்கெல்லாம் பொங்க மாட்டீர்களா அப்படின்னு போட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை கடுமையான விமர்சனங்களால கேள்விகளால் கிழித்து எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது என்ன இமேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jesus Love You அப்படின்னு ஒரு ஸ்கார்பியோ காருக்கு பின்னாடி போட்டிருக்கு. அது வந்து அவங்களுடைய மதம் சார்ந்தது, அது போடுறதுல தப்பு இல்லை. அவங்க மத நம்பிக்கை, அவங்க வந்து அவ்வளோ மத நம்பிக்கையாக அவங்க கடவுள் மேலே நம்பிக்கையாக இருக்காங்க, அதனால அந்த வாசகத்தை போடுறாங்க. ஆனால் அதுக்கு கீழே தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை அப்படிங்கிற ஒரு முத்திரையும் போட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டு இப்போ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது Jesus Loves You அப்படின்னு போட உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனால் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைன்னு உங்களுக்கு போட உரிமை கிடையாது. அந்த உரிமையை கொடுத்தது யாரு? அதாவது இப்போ ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிட்டாரு அப்படின்ட்டு நம்ம mahavishnu அவர்களை கைது செய்த நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் என் இடத்துல வந்து என்னுடைய ஆசிரியரை நீ பேசிட்டியே அப்படின்னு உன்னை சும்மா விட மாட்டேன்னு மிரட்ட தெரிஞ்ச அன்பில் மகேஷ் அவர்களே, தற்போது இந்த வாகனத்தில் பார்த்தீங்கன்னா Jesus Loves You அப்படின்னு போட்டு கீழே தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைன்னு போட்டிருக்கே, இதற்கு என்ன சொல்ல போறீங்க? பள்ளிகளுக்குள்ள மதம் சார்ந்து எந்த ஒரு பிரச்சாரமும் நடக்கக்கூடாது, மதம் சார்ந்து எதுவும் பேசக்கூடாது, மதம் சார்ந்து எதுவும் வாசகங்கள் இடம்பெறக்கூடாது அப்படின்னு நீங்க பேட்டி கொடுத்துருந்தீங்க. ஆனா இது என்ன சொல்லுவீங்க? இது மாதிரி பல கிறிஸ்துவ ஸ்கூல்களில், அரசு உதவி பெறும் கிறிஸ்துவ ஸ்கூல்களில் பல இந்து மாணவர்கள் படிக்கிறாங்க, இஸ்லாமிய மாணவர்கள் படிக்கிறாங்க, கிறிஸ்துவ மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆனால் அங்கே குறிப்பிட்டு சில கிறிஸ்துவ வாசகங்கள் மட்டும் அந்த ஒவ்வொரு செவுர்லையும் வரைஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதற்கெல்லாம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இப்போ இந்த வாகனம் ஸ்கார்பியோ வாகனத்தில் பார்த்தீங்கன்னா Jesus Loves Youன்னு தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைன்னு போட்டிருக்கேன், இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? ஹிந்து ஆன்மீக சொற்பொழிவு நடந்தால் மட்டும்தான் பொங்குவீங்களா? இது மாதிரி விஷயத்துக்கு பொங்க மாட்டீங்களா அப்படின்னு இணையதளவாசிகள் கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்துக்கள் மட்டும் இளிச்சவாயர்களா அப்படின்னு நம்ம வந்து கேள்வி எழுப்பணும். Thank you friends.